அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். வியாழக்கிழமை ஜூலை மாதம் பதினெட்டாம் நாள், kurodhi ஆண்டு ஆடி இரண்டாம் நாள். இன்றைய திதி சுக்லபக்ஷ துவாதசி திதி, அதாவது valarpirai துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். இன்றைய rahu kalam நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கூலிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன் சுக்கிரன் சூரியன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் இன்றைய தினம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் இப்போது பார்க்கலாம். இன்றைய தினம் கரிநாள். சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும். நீங்கள் விரும்பாத செயல்கள், அதாவது உங்களுக்கு தேவையில்லாத செயல்கள், குறிப்பாக கடன், நோய், எதிரி இவைகள் தொடர வேண்டாம் என்று நினைத்தால் அந்த விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். கரிநாளில் செய்வது அது உங்களுக்கு வேண்டாத விஷயங்கள், நீங்கள் விரும்பாத விஷயங்கள், அது உங்கள் வாழ்க்கையில் தொடராமல் இருப்பதற்கு இந்த கரிநாளில் அது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் முதல் சாதுர்மாசிய விரதம் ஆரம்பமாகிறது. இந்த சாதுர்மாசிய விரதம் ஆரம்பித்தவுடன் சந்நியாசிகள், ரிஷிகள் அவர்கள் எங்கு தங்கியிருக்கிறார்களோ அந்த இடங்களிலேயே தங்கி தினமும் மகாவிஷ்ணுவுக்கு பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் செய்து வழிபாடு செய்வது வழக்கம். வெளியிடங்களுக்கு வேறு எங்கும் அவர்கள் செல்ல மாட்டார்கள். எங்கு தங்கி இருக்கிறார்களோ அதே இடத்திலிருந்து அந்த இடத்திலேயே அவர்கள் தினமும் சத்சங்கம் நடத்துவார்கள். புராண கதைகளை எல்லாம் பிரசங்கம் செய்வார்கள். நிறைய சத்சங்கங்கள் நடத்தி தர்ம சாஸ்திரத்தையும் ஆன்மீகத்தையும் வளர்ப்பார்கள். இதை கேட்கும் மக்களும் பக்தர்களும் ஆன்மீகத்தில் நல்ல ஒரு ஈடுபாடு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களும் தர்ம சாஸ்திரப்படி நடப்பதற்கு இந்த சாதுர்மாசிய விரத தினத்தில் ரிஷிகள், முனிவர்கள் அவர்கள் சொல்லும் இந்த புராண கதைகள், சத்சங்கங்கள் எல்லாம் பேருதவியாக இருக்கும். இந்த சாதுர்மாசிய விரதத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு உணவுப் பொருட்களை தவிர்ப்பார்கள். உதாரணத்திற்கு ஸ்ரவண மாதம், அதாவது ஆவணி மாதத்தில் காய்கறிகளை முற்றிலுமாக தவிர்ப்பார்கள். பாத்ரபத மாதம், அதாவது புரட்டாசி மாதம், இந்த மாதத்தில் தயிர் பொருட்களை முழுவதுமாக தவிர்ப்பார்கள்.
ஆஸ்வின மாதம் அதாவது ஐப்பசி மாதத்தில் பால் பொருட்களை முழுவதும் தவிர்ப்பார்கள். கார்த்திகை மாசத்தில் பருப்பு வகைகளை முழுவதுமாக தவிர்ப்பார்கள். சாதுர்மாசிய விரதத்தை மேற்கொள்பவர்கள் இவ்வாறு உணவு கட்டுப்பாட்டுடன் இந்த விரதத்தை முழுவதுமாக இந்த நான்கு மாதங்களும் கடைபிடிக்கும் போது நல்ல ஆரோக்கியம் என்பது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த சாதுர்மாசிய விரதத்தை ஸ்ரத்தையுடன் கடைபிடிப்பவர்கள் மோட்சத்தை அடைவார்கள் என்று புராணம் கூறுகிறது. இன்றைய தினம் துவாதசி பாரணை செய்து ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்வார்கள். அதாவது ஏகாதசி விரதம் உணவு உண்ணாமல் இருப்பது மட்டும்தான் ஏகாதசி விரதம் என்று கிடையாது. அந்த ஏகாதசி விரதத்தை ஸ்ரத்தையுடன் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவரவர்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை கடைபிடிக்கலாம். சிலர் உடல்நிலைக்கு ஏற்றவாறு உணவு உண்டு விட்டதனால் விரதத்தை கடைபிடிக்கவில்லை என்று நீங்கள் மன வருத்தப்பட தேவையில்லை. ஏனென்றால் இந்த ஏகாதசி விரத தினத்தை நீங்கள் நினைத்து அன்று நாள் முழுவதும் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருநாமங்களை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கொண்டு இருப்பதும் நீங்கள் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்ததற்கு சமமாகும். எனவே ஒவ்வொரு மாதமும் வருகின்ற ஏகாதசி தினத்தினை நினைவில் கொண்டு அந்த ஏகாதசி விரதத்திற்கு அவரவர்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதத்தினை மேற்கொள்ளலாம். உணவு உண்ணாமல் விரதத்தை கடைபிடிக்க முடிந்தவர்கள் அவ்வாறு விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி உடல்நிலைக்கு ஏற்றவாறு உணவை எடுத்துக்கொள்பவர்கள் அன்றைய தினம் நீங்கள் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லி ஸ்ரத்தையுடன் இந்த விரதத்தை நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்ள முடியும். ஏகாதசி விரதமானது துவாதசி பாரணையில்தான் அந்த ஏகாதசி விரதமானது நிறைவு பெறும். எனவே துவாதசி அன்றைய தினம் அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை மனமாற நீங்கள் வழிபாடு செய்து நீங்கள் அவசியம் சொல்ல வேண்டிய ஒரு பாசுரத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். எந்த ஒரு விரதத்தை நிறைவு செய்வதற்கு முன்பும் இந்த பாசுரத்தை பாடி நீங்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்யும் போது உங்களுக்கு அதனால் ஏற்படும் நன்மைகளும் பலன்களும் பல மடங்காக உங்களுக்கு நிச்சயம் தரும். எனவே அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பெரியாழ்வாரனுடைய இந்த பாசுரத்தை நீங்கள் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு ஒவ்வொரு ஏகாதசி துவாதசி மட்டுமல்லாமல் எந்த ஒரு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யும் போதும் அவசியம் இந்த பாசுரத்தை பாடி நீங்கள் இந்த அந்த விரதத்தை முடிவு செய்யும் போது அதனுடைய பலன் என்பது உங்களுக்கு பல மடங்காக தருவதாக அமையும். அந்த அற்புதமான பாசுரத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். கண்ணா நான்முகனை படைத்தானே காரணா கரியாய் அடியேன் நான் உண்ணா நாள் பசியாவது ஒன்று இல்லை ஓவாத நமோ நாரணா என்று என்னா நாளும் ருக்கு யஜூர் சாம வேத நாள் மலர் கொண்டு உன் பாதம் நன்னா நாள் அவை தத்ருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினி நாளே. ஏகாதசி விரதம் மட்டுமல்லாமல் எந்த ஒரு விரதத்தை நீங்கள் அனுஷ்டித்தாலும் அந்த விரதம் நிறைவுறும் போது அவசியம் இந்த பாடலை பாடி நீங்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்யும் போது அதற்கு உண்டான பலன் என்பது பல மடங்காகும். எனவே அவசியம் அனைவரும் இந்த பாசுரத்தை பாடி பலன் பெற வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த பதிவினில் உங்களுக்கு இந்த பாசுரத்தை தருகிறேன். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.